என்ன VijaySethupathi சார், உங்களை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண சொன்னா நீங்க வந்து உங்க நண்பரோட மனைவியை சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது புதுசா இருக்கு ஐயா. ஆமாங்க, எல்லா வாரமுமே பார்வை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காரு. எந்த வாரத்திலேயாவது பாரு நீங்க ஓகேவா, என் மேல கோபம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரா? கேட்க மாட்டார்ல. அவரை பொறுத்தவரை பாரு தான் அவரோட முழு முதற் டார்கெட்டாவே இருக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க VijaySethupathi பேசிக்கிட்டு இருக்கும்போது பாரு எங்கேயாவது அந்த சைடு இந்த சைடு திரும்பிட்டாங்க அப்படின்னா பார்வை போட்டு பொழப்பாரு. இன்னைக்கான எபிசோட்ல கூட VijaySethupathi பேசிக்கிட்டு இருக்கும்போது விக்ரம் நக்கலா சிரிக்கிறாரு. அதுக்கெல்லாம் ஏதாவது கேள்வி கேட்பாரா? கேட்க மாட்டாருங்க. நேத்து பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஜேயா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், அங்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்லை நான் உனக்காக தான்டா பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்குடா அங்க பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரா? கேட்க மாட்டாருங்க. அவரை பொறுத்தவரை முழுக்க முழுக்க இந்த அன்பு கேங்கு சொம்பு தூக்குறத மட்டும்தான் முழு நேர வேலையா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான Eviction ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இதுவுமே பிரஜின் சாண்ட்ராவுக்காக நடத்தப்பட்ட நாடகம் அப்படின்னே சொல்லலாம். பல பேர் வந்து பிரஜின் போன காருக்குள்ள VijaySethupathi ஏறினதாகவும் VijaySethupathi வந்து பிரஜினுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. மச்சான் இந்த சீசனை நீ வின் பண்றியோ இல்லையோ பேரை கெடுத்துட்டு வெளியே வந்துடாதடா, இப்படிலாம் போயிட்டு இருக்கடா அப்படிங்கிற மாதிரி பிரஜினுக்கு நிறைய அட்வைஸ் சொன்னதா சொல்றாங்க. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்ல VijaySethupathi வந்து சாண்ட்ரா கிட்ட பேசின விதங்களை பார்க்கும்போது அது மேபி உண்மையா இருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளேயே வருது அப்படின்னே சொல்லலாம். பண்ணாலும் பண்ணிருப்பாருங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்கப்பா. பல பேர் வந்து உங்களோட கருத்தும் என்னோட கருத்தும் சூப்பரா இருக்குது, உங்களோட ரிவ்யூ நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. கொஞ்சம் லைக்கை போடுங்க, ஹைப் பட்டனை தட்டி விடுங்க, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தானங்க கொஞ்சமாவது ரீச் கிடைக்கும். உங்களால முடிஞ்ச இந்த சின்ன உதவியை எனக்காக பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஐம்பதாவது எபிசோடுப்பா, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களுக்கு வாழ்த்தோட தான் இன்னைக்கான எபிசோட ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது ஐம்பது நாள் கடந்து வந்திருக்கீங்க, இதுவரை வர்றதுக்கு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி யாரை நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல்ல எழுந்து பேசுற அரோராவை பொறுத்தவரை ரம்யா, பாரு இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. இந்த அம்மா என்னத்தை கிழிச்சிட்டு ஐம்பது நாள் வரை வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியலங்க. ஆமாங்க, அரோராவை பொறுத்தவரை என்ன பண்ணிட்டாங்க? Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் ஆபாசமான புகைப்படங்களை வச்சு வைரல் ஆனவங்க தான் இந்த அம்மா. பலூனக்கா அப்படின்னு சொன்னாதான் இந்த அக்காவுக்கே பிடிக்கும். இந்த அக்கா Bigg Boss வீட்டுக்குள்ள போயும் அதே ஆபாசமான கண்டனம் தான் பண்ணாங்க. துஷார உஷார் பண்ணி கைக்குள்ள வச்சுக்கிட்டு பாத்ரூம்குள்ள வர கூட்டு போறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஒரு வழியா அவனை காலி பண்ணி வெளியே அனுப்புனதுக்கு அப்புறமா திவாகர் கிட்ட ரொம்பவே க்ளோஸா இருந்தாங்க. திவாகர் எங்க ரீல்ஸ் பண்ணாரோ அங்க போய் நிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, கட்டி பிடிப்பாங்க. ஒதுங்கி நிக்கிற திவாகரை கை வச்சு தடவியே சூடேத்துவாங்க. இப்படி பல வேலைகள் பண்ணிட்டு கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் கிட்ட ரீல்ஸ் பண்ணும்போது திவாகர் ரொம்பவே கேவலமா நடந்துக்காரு அப்படிங்கிற மாதிரி பட்டப்பேர்லாம் கொடுத்து தான் வெளியே அனுப்புனாங்க.
அதே நேரத்துல இப்போ பார்த்தோம் அப்படின்னா வினோத் கமருதீன் இந்த ரெண்டு பேருக்கிட்டையுமே அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே என்னோட செல்லங்கள் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல அரோரா சொல்றதா இருக்கட்டும். அதே நேரத்துல வினோத்தை பொறுத்தவரை நார்மலா பேசி பழகிட்டு இருக்காரு. இப்போ வினோத்தோட பேரு தான் கெட்டு போயிட்டு இருக்குது. அந்த வகையில அரோராவோட எலிமினேஷன் கேம்ல அடுத்த விக்கெட் வினோத்தா இல்லைன்னா கமருதீனா அப்படிங்கறதே பெருங்கேள்வியா இருக்குது. இப்படி எதையுமே பண்ணாம ஆண்களை வச்சு ஒரு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்க அரோரா வந்து பார்வை சொல்றாங்க. இதை தான் ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வியானா. வியானாவை பொறுத்தவரை ரம்யா, சபரி இந்த ரெண்டு பேர் பேரையும் தான் சொல்றாங்க. ரம்யாவை பத்தி நம்ம பேசவே வேண்டாங்க. கண்டிப்பா ரம்யாவுக்குலாம் ஐம்பது நாள் வர வர்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க வந்து கேம் எதுவுமே ஆடாம அன்பு கேங் பின்னாடியே ஒட்டிக்கிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் வியானா வந்து சபரிக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சபரியை பொறுத்தவரை சூப்பர் கேமர் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் நினைச்ச அளவுக்கு அவன்லாம் ஒர்த் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதோட அவன் செத்தான் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே சபரியை பொறுத்தவரை ஒர்த் இல்லாத நபர் தாங்க. அதை தான் இந்த இடத்துல வியானாவும் சொல்றாங்க. அடுத்ததா சால்ட் கனி வர்றாங்க. அவங்கள பொறுத்தவரை பாரு, பிரஜின் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. பிரஜினை பொறுத்தவரை தேவையில்லாம அநாகரிகமா நிறைய வார்த்தைகள் விடுறாரு. அதே மாதிரி தான் பாரு சண்டை போடுறதை மட்டும்தான் முழு நேர வேலையை வச்சிருக்கா. அவெல்லாம் இந்த இடத்துக்கு வருவா, எப்படிதான் மக்கள் அவளை ரசிக்கிறாங்க அப்படிங்கறத எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. கனி, போன வாரமே நீங்க வெளியே போயிருக்க வேண்டியது. நீங்க Vijay Tv ப்ராடக்ட் அப்படிங்கிறதுக்காக உங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் திவாகரை தூக்கி வெளியே போட்டிருக்கானுங்க. மக்கள் ஓட்டின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா கனிலாம் ரெண்டாவது வாரத்துக்கே தகுதி இல்லாத ஒரு போட்டியாளர் நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா வர்ற பிரச்சனை பொறுத்தவரை ரம்யா, வியானா, கனி இந்த மூணு பேரையும் சொல்றாரு. வியானாவுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா மேக்கப் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற எந்த ஆணியுமே வியானா Bigg Boss வீட்டுக்குள்ள புடுங்கல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அதே மாதிரி கனியை பொறுத்தவரை அன்பு அப்படிங்கிற ஆயுதத்தை மட்டுமே பயன்படுத்தி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற திவ்யாவை பொறுத்தவரை விக்ரம், சபரி இந்த ரெண்டு பேரையும் சொல்றாங்க. அதாவது விக்ரம பொறுத்தவரை வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா தெரிஞ்சாரு. ஆனா நாங்க உள்ள வந்ததுக்கு அப்புறமா அவர் அவரோட கேமை மாத்திக்கிட்டாரு. ரொம்பவே இரிட்டேட்டா இருக்குது. அவரை பொறுத்தவரை பல இடங்கள்ல மார்க் பண்றாரு, இரிட்டேட் பண்றாரு. அவர் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்மளும் அதை தானங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை காமெடி அப்படிங்கிற பேர்ல பல கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பல பேரை கேவலப்படுத்துறாரு, மார்க் பண்றாரு, எல்லாம் பண்ணிட்டு காமெடிக்காக பண்ண அப்படிங்கிற மாதிரி காமெடி போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்தவரை சூப்பரா கேம் ஆடினாரு. ஆமாங்க, எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேருக்கும் மாமா வேலை பார்த்து அந்த ரெண்டு ஜோடியும் காதல் ஜோடியா மாத்தி வச்சிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை. இத பத்திலாம் VijaySethupathi கேட்டிருக்கணும்ல. அவர் எப்படிங்க கேட்பாரு? அன்பு கேங்ல யாரெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக VijaySethupathi வாயே திறக்க மாட்டாரு. ஆமாங்க, நீங்களே சொல்லுங்க, விக்ரம பொறுத்தவரை அவர் காமெடி அப்படிங்கிற பேர்ல மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி மார்க் பண்றாரா இல்லையா? அது மட்டும் இல்லாம அவரோட பாடி லாங்குவேஜ் வந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குதா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
அதே மாதிரி சபரிக்கு திவ்யா என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சபரியை வெளியே இருக்கும் போதே சபரி எப்படிப்பட்டவர் அப்படிங்கறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள சபரி ரொம்பவே போலியா இருக்கிறாரு, அவர் இப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவ்யா சொல்றாங்க. ஆமா திவ்யா, அது எல்லாருக்குமே தெரியும். முதல் நாள்ல இருந்து Bigg Boss ரசிகர்களை பொறுத்தவரை சபரி உலகமகா நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த சீசனோட நடிப்பு அரக்கனே சபரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, கேமே ஆடாத சுபிக்ஷாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் உள்ள இருக்கும்போது அவர் எப்படிங்க வெளியே போவாரு? சரி, அடுத்தது வர சபரியை பொறுத்தவரை எப்பவும் போலவே பாரு மேல வன்மத்தை கொட்டுறாரு. அதாவது பார்வை பொறுத்தவரை தேவையில்லாம பல இடங்கள்ல சண்டை போடுறாங்க, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க அப்படிங்கறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அதே மாதிரி அரோரா எந்த கேமுமே ஆடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்தது வர்ற கெமி வந்து கமருதீன் வந்து கேமே ஆடல, அவரை பொறுத்தவரை தன்னை திருத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. ஆனா இந்த வாரம் வரைக்கும் அவர் என்கிட்ட ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டாரு, ரவுடி மாதிரி தான் நடந்துகிட்டாரு, இவருக்கெல்லாம் மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி கெமி சொல்றாங்க. அடுத்ததா பாரு எழுந்து பேசுறாங்க. அவங்கள பொறுத்தவரை விக்கல்ஸ் விக்ரம் எதுக்காக இவ்வளவு நாள் இருக்கான் அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காரணங்கள் சொல்லாம சும்மா உளறிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை காமெடி அப்படிங்கிற பேர்ல எல்லாரையும் மார்க் பண்றான், கேவலப்படுத்துறான், அவனோட பாடி லாங்குவேஜ் அசிங்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஏமா இந்த ஐம்பது நாள் வர வர்றதுக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி காரணத்தை தான் சொல்ல சொன்னே தவிர உங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கறதெல்லாம் நான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி பார்வை அடிச்சு உட்கார வச்சிடுறாரு. உண்மையாவே பார்வை பொறுத்தவரை சொல்ல வேண்டிய விஷயங்களை நறுக்குன்னு சொன்னா நல்லா இருக்கும். வள வள கொல கொலன்னு பேசுறது நமக்குமே பல இடங்கள்ல என்ன விஜே பார்வதி, நீங்க ஒரு விஜே தானே, பேச வேண்டியதை டைரக்டா பேசலாமே, எதுக்கு வள வள கொலன்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்குமே ஃபீல் ஆச்சு. அடுத்ததா சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்தவரை சுபிக்ஷாவும் ரம்யாவோட பேரை தான் சொல்றாங்க. அடுத்ததா வர்ற கமருதீன் வந்து கெமியோட பேரை சொல்றாரு. அதாவது கெமி வந்து வாண்டடா பல பிரச்சனைகள் கிரியேட் பண்றாங்க, தேவையில்லாத சின்ன விஷயத்தை கூட பெருசுபடுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அடுத்ததா வர்ற சாண்ட்ராவை பொறுத்தவரை ரம்யா, அரோரா, கனி, விக்ரம் இந்த நாலு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது கனியை பொறுத்தவரை கனி வந்து ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு கேம் ஆடுறாங்க. அதே மாதிரியே விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை அவரோட ஆட்டிடியூடே சரியில்லை, மத்தவங்களை மார்க் பண்றாரு, இரிட்டேட் பண்றாரு அப்படிங்கிற காரணத்தை தான் சொல்றாங்க. இத்தனை பேர் விக்ரம பத்தி குறை சொல்லியுமே இந்த விஜய் சேதுபதியால விக்ரம் நீங்க இப்படிலாம் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு கூட வக்கில்லாம நின்னார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததை வர்ற விக்ரம பொறுத்தவரை சாண்ட்ரா, திவ்யா, ரம்யா இந்த மூணு பேருக்குமே இந்த இடத்துல இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை Bigg Boss ரூல்ஸை மதிக்க மாட்டேங்காங்க, பிக் பாஸையே மதிக்க மாட்டேங்காங்க, ஒரு தனி நபரை வெறுப்பேத்தணும் அப்படிங்கறதுக்காக பிக் பாஸை மதிக்காம நடக்கிறாங்க, இவங்கெல்லாம் இவ்வளவு நாள் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அதே மாதிரி திவ்யாவை பொறுத்தவரை பெருசா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல விக்ரம் பேசுற நேரங்கள்ல அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல், அப்படி என்னையா விக்ரம் கிழிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா வர்ற எஃப்ஜே பொறுத்தவரை ரம்யா, அரோரா, பாரு, பிரஜின் இந்த நாலு பேரையும் சொல்றாரு. பாருவுக்கு வழக்கம் போல அவங்க வாண்டடா பிரச்சனை பண்றாங்க, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் மக்களுக்கு போர் அடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பிரஜினுமே பல இடங்கள்ல வார்த்தைகள் விடுறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. எப்பா உலகமகா உத்தமா, நீ அப்பா இதெல்லாம் சொல்ற?
பிரஜினை விட கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறது நீ தான். அது மட்டும் இல்லாம பெண்கள் கிட்ட ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்க. ஒரு பொண்ணை காலி பண்ணி வெளியே அனுப்பிட்ட. இப்ப பார்த்தோம் அப்படின்னா வியானா கூட சுத்திக்கிட்டு இருக்க. இப்படி உலகத்துல இருக்கிற எல்லா பொறுக்கித்தனத்தையும் பண்ணிட்டு நீயே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற. நீ வந்து பாரு பிரச்சனை குறை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, இந்த பொறுக்கி எஃப்ஜே பண்ணாத கேவலமான வேலைகள் உண்டா? இல்ல. ஆனா என்ன, வீக்கெண்ட் எபிசோட்ல வர விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அது எதையுமே டைரக்டா அட்ரஸ் பண்ணது கிடையாது, எஃப்ஜேயை வறுத்தெடுத்தது கிடையாது. நார்மலா அந்த பிரச்சனையை பத்தி பேசிட்டு கடந்து போயிருவாரு. அதனாலதான் எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை தான் பண்ண தவறுகள் எதுவுமே தெரியாம நானும் யோக்கியம் தாண்டா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா வர ரம்யாவை பொறுத்தவரை பிரஜின், எஃப்ஜே, அரோரா இந்த மூணு பேர் பேரையும் சொல்றாங்க. எஃப்ஜே, பிரஜின் இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே காரணம் தான், ரெண்டு பேருமே வாண்டடா ரவுடி மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. உண்மையாவே ரம்யா சொன்ன இந்த கருத்து ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அடுத்தது வர அமித்தை பொறுத்தவரை ரம்யா, கெமி இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு பேருமே பிசிக்கல் டாஸ்க்ல செமையா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனா கடந்த ரெண்டு வாரங்களா இவங்க எதுவுமே பண்ணாம ரொம்பவே அமைதியான மாதிரி தெரியுது. அந்த வகையில இவங்க இந்த ஐம்பதாவது நாள் வரை இருக்கிறதுக்கு தகுதியற்ற நபர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி எல்லாருமே பேசி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல வியானாவை பொறுத்தவரை பிரஜின்ட்ட சண்டைக்கு போறாங்க. அதாவது பிரஜின் என்ன, நீங்க என் பேரை சொன்னதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் நீங்க சொன்ன கருத்தை என்னால ஏத்துக்க முடியாது. அதாவது மேக்கப் மட்டுமே போட்டுக்கிட்டு சுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, ஆனா பிக் பாஸே அதை தான் சொல்லியிருக்காரு, மேக்கப் போட்டு எப்பவுமே உங்களை அழகா காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க சொன்ன காரணத்தை என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி மார்க் பண்ற மாதிரி தான் இந்த இடத்துல வியானா பேசினாங்க. நல்ல வேளை பிரஜினை பொறுத்தவரை ரொம்பவே அமைதியா ஹேண்டில் பண்ணாரு. இல்ல இந்த இடத்துல கோவப்பட்டிருந்தார் அப்படின்னா திரும்பவும் அவர் மேல ஒரு கேஸ் விழுந்திருக்கும். ஆமா தானங்க, பெண்களை பொறுத்தவரை என்ன பண்ணாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. அதே நேரத்துல ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கிட்ட கொஞ்சம் ரேஸ் பண்ணா கூட அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகும். உண்மையாவே இந்த இடத்துல வியானா பேசின விதங்கள் வந்து பிரஜினை ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. பிரஜின் அமைதியா இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துல ரம்யா வந்து அம்மா கனிகிட்டையும் அண்ணன் சபரிகிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அதாவது நான் அமைதியா இருந்தாதான்றா உங்க எல்லாருக்குமே சுருக்கு சுருக்குன்னு வருது, பாருங்கடா இந்த வாரம் எல்லாரையும் வச்சு செய்ய போறேன்டா, எதுக்கு எடுத்தாலும் கத்த போறேன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க. ஏமா கத்தலாமா? தேவை உள்ள விஷயத்துக்கு கத்தணும். சும்மா கடந்து கத்திக்கிட்டு இருந்தா அப்படின்னா பெடதில் அடிச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. எப்படியோ மூணு வாரம் இருந்தா என்னோட கடன் அடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த ஐம்பது நாள் வரை வந்துட்ட. இனி என்னம்மா உன்னோட பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஜாலியா போய் ஃபன் பண்ணு, எதுக்காக எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்கிற அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆமா தானங்க, கேமுக்காக முழு உழைப்பையும் போட்ட பிரவீன்லாம் வெளியே போனதுக்கு அப்புறமா ரம்யா மாதிரி மிச்சர்கள்லாம் உள்ள இருக்கிறத பார்க்கும்போது நமக்கே காண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததை வர விஜய் சேதுபதி வந்து ஆடியன்ஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
அந்த இடத்துல ஒரு அம்மா எழுந்து பேசுறாங்க, பாரு சூப்பரா கேம் ஆடுது, அந்த பிள்ளைய பொறுத்தவரை நல்லதோ கெட்டதோ யாருக்கிட்டனாலும் டைரக்டா பேசுறாங்க, சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வை பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கேமே ஆடாம Bigg Boss வீட்டுக்குள்ள சும்மா இருந்து மிச்சத்துங்கிறது அரோரா தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழக்கிறாங்க. இந்த இடத்துல ஆடியன்ஸா இருந்து பாக்குறவங்களுக்கு கூட பாரு செமையா கேம் ஆடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியுது. ஆனா இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதிக்கு அது தெரிய மாட்டேங்குது. வாரம் வாரம் ஒரு பிரச்சனையும் பண்ணலனாலுமே பார்வை தான் போட்டு பொழந்துகிட்டு இருக்காரு. என்ன பண்ண, அவருக்கு பழகி போச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்கள்ட்ட VijaySethupathi ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க எல்லாருமே நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி தான் பண்றீங்க அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் யாரோட இன்ஃபுளுன்ஸ்ல யாரு யாரை நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாரு. எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை சொல்றாங்க. அதாவது அவங்கவுங்க கருத்துனா என்னங்க, ரெண்டு குரூப்பா தான் இருக்கிறாங்க. அதாவது சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா, பாரு, கமர்தீன் இந்த அஞ்சு பேருமே ஓரணியில இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே கனியோட அன்பு கேங்ல தான் இருக்கிறாங்க. அந்த வகையில அன்பு கேங்ல இருக்கிற எல்லாருமே பார்வோட தலைமையில பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேருமே மத்தவங்களை டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. இந்த சைடு அடாவடி கேங்ல இருக்கிற எல்லாருமே, அதாவது பாரு, பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாருமே கனியோட தலைமையில இருக்கிற அன்பு கேங் வந்து ஆலோசனை பண்ணி எங்க நாலு பேரையும் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. இதுதான் முழுசா ஆர்குமெண்ட் மாதிரி போச்சு. இந்த ஆர்குமெண்ட்க்கு மத்தியிலேயே இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்கிற ஒவ்வொரு போட்டியாளரையா VijaySethupathi காப்பாத்துறாரு. இதுல என்ன கொடுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபாச நாயகி அரோராவை தான் முதல் நபரா காப்பாத்துறாரு. என்னையா என்னையா நியாயம்? மக்கள் எதுக்காகயா ஓட்டு போடணும்? அதாவது போட்டியாளர்களை குழப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ரெண்டு மூணு வாரம் வரிசையை மாத்தி காப்பாத்துங்க, ஒரு வாரமாவது வரிசையில காப்பாத்தலாம் ஐயா. ஓட்டிங்ல எல்லா வாரமுமே பார்வை பொறுத்தவரை முதல் இரண்டு இடங்கள்ல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு தடவை கூட நான் பார்வை முதல்ல காப்பாற்ற மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஷோவை கொண்டு போறாரு. அரோராவை முதல்ல காப்பாத்துறாரு. இப்படி ஒவ்வொரு நபரையா காப்பாத்தி முடிக்கிறாரு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா டேஞ்சர் சோன்ல ரம்யா, பிரஜின், கெமி இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. அந்த நேரம் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட கேட்கிறாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் ரம்யா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரம் ரம்யாவையும் காப்பாத்திடுறாரு. கடைசியா டேஞ்சர் சோன்ல இருக்கிற ரெண்டு பேர் பிரஜின், கெமி இந்த ரெண்டு பேரும் தான். இந்த வாரத்தை பொறுத்தவரை Eviction ரொம்பவே வித்தியாசமா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, மாருதி சுசுகி விக்ட்ராவோட ரெண்டு கார் Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. டேஞ்சர் சோன்ல இருக்கிற ரெண்டு பேருமே ஒவ்வொரு கார்ல ஏறி போகணும். திரும்ப யார் உட்கார்ந்து இருக்கிற கார் வருதோ அவங்க சேவ் ஆறாங்க, யார் போன கார் வராமலே போகுதோ அவங்க எவிட் செய்யப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இதை சொன்ன உடனே பிரஜினோட மனைவி சாண்ட்ராவை பொறுத்தவரை கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுக்கி வந்து கெமிக்கிட்ட அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கான். அதாவது பிரஜின் வந்து ரொம்பவே வார்த்தைகள் விட்டாரு, அதனால இந்த வாரம் பிரஜின் தான் வெளியே போவாரு, நீ வருத்தப்படாத, நீ கண்டிப்பா உள்ள வந்துருவ, நம்மளாம் சேர்ந்து கேம் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இல்ல பொறுக்கி, நீ பண்ணாத பொறுக்கித்தனமாடா, நீ பிரஜனை குறை சொல்றியாடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆச்சுங்க. ஆமாங்க, பிரஜனும் தப்பு பண்ணியிருக்காரு, இல்லைன்னா சொல்ல. அவரை பொறுத்தவரை வார்த்தைகள் விடுறாரு, ரவுடி மாதிரி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே தான். ஆனா இவனை பொறுத்தவரை பெண்கள் வாழ்க்கையில முதல் கொண்டு விளையாண்டுட்டு இருக்கானே, இவன்லாம் பிரச்சனை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியாத புதிராவே இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த சென்டிமெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காரும் வருது, ரெண்டு பேரும் ஏறி போறாங்க. அந்த நேரம் பிரஜினோட மனைவி சாண்ட்ராவை பொறுத்தளவுல கதறி அழுறாங்க. அச்சோ விட்டுட்டு போயிடாத அச்சோ அப்படிங்கிற மாதிரி கதறி கதறி அழுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நடிப்பு அரக்கி நீதாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, சாண்ட்ரா அழுறதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் உண்மையாவே ஒரு ஃபீலிங்கும் வரல அப்படின்னே சொல்லலாம். ஆனா விஜய் டிவியை பொறுத்தவரை டிஆர்பிக்காக தான் இப்படி ஒரு எவிக்ஷனே வச்சிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட தான் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் ஹாட் ஸ்டார்ல பாத்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன். அந்த வகையில கணவன் மனைவி பாசத்தை வச்சு ஒரு டிஆர்பியை தூக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு செட்டிங்கை வச்சிருக்காங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா வெளியே போன பிரஜன் கிட்ட நண்பர் VijaySethupathi பேசினதாகவும் ஒழுங்கா கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி பலவித அட்வைஸ் கொடுத்ததாகவும் ஒரு ரூமர்லாம் வந்துகிட்டு இருக்குது. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் வெளியே போன கார்ல ஒரு கார் Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. அந்த கார்ல இருந்து பிரஜன் இறங்கி மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்த உடனே I am back அப்படிங்கிற மாதிரி மாசா டைலாக்லாம் சொல்றாரு. இவரை பார்த்த உடனே சாண்ட்ராவை பொறுத்தளவுல திரும்பவும் ஆள்றாங்க. திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கன்ஃபெஷன் ரூமுக்குலாம் கூட்டு போறாங்க. இல்ல எதுக்குடா இந்த டிராமா அப்படிங்கிற மாதிரி தாங்க நமக்கு தோணுச்சு. Bigg Boss வீட்டுக்குள்ள தனித்தனியா கேம் ஆட வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு போட்டியாளர் வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய சீன் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையேமா. உன்னை பொறுத்தளவுல தனியாவும் கேம் ஆடுறதுக்கு தயாரா தானே வந்திருக்க, எதுக்கு இவ்வளவு சீன் கிரியேட் பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு பல இடங்களில் இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் பார்த்த விஜய் சேதுபதியை பொறுத்தளவு உருகிட்டாரு. என்ன சாண்ட்ரா வந்துட்டாங்களா, சாண்ட்ரா எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிரஜின்ட்ட கேட்கிறாரு. திரும்ப சாண்ட்ரா வர்றாங்க, சாண்ட்ராட்டையும் கேட்கிறாரு, என்னம்மா நீங்க தைரியமான ஆளா இல்லைன்னா கோழையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. தைரியமா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னம்பிக்கைலாம் கொடுக்குறாரு. சூப்பர் சார், வேற லெவல் சார். இந்த வாரத்தை பொறுத்தவரை டாஸ்கே கெடுத்த இந்த ரெண்டு பேரையும் பேம்பரிங் எவ்வளவு சூப்பரா பண்றீங்க, வேற லெவல் சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா கெமி வந்து VijaySethupathi சார் கூட மேடையில் நிற்கிறாங்க. உண்மையாவே கெமியோட Eviction அன்ஃபேர் Eviction அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த வாரம் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தது ரம்யா, வியானா இந்த ரெண்டு பேரும் தான். இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஒரு நபர் தான் வெளியே போயிருக்கணும். எதுக்காக அந்த ரெண்டு பேரையும் காப்பாத்திட்டு கெமியை வெளியே அனுப்புனாங்க அப்படிங்கறதே நமக்கு புரியாத புதிரா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல VijaySethupathi வந்து கெமியோட கேமை செமையா பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அவரோட கூலிங் கிளாஸ் எல்லாம் கிஃப்ட் பண்றாரு. கெமி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா VijaySethupathi சாரோட எபிசோடு முடிஞ்சிருது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அரோராக்கா வந்து கமருதீன் கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சக்காலத்தி சண்டை தாங்க. இன்னைக்கு ஃபுல் டே வந்து நீ பாரு கூடயே சுத்தி இருக்க, என்னால இதை ஏத்துக்கவே முடியாது. எனக்கு இந்த Bigg Boss வீட்டுல பிடிக்காத ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது பாரு தான். பாரு ஒரு சனியன், அந்த சனியன் கூட பேசுற அப்படின்னா உன் கூட என்னால பேச முடியாது. பாரு கூட க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட நான் க்ளோஸாவே இருக்க மாட்டேன். நான் வேணுமா பாரு வேணுமா அப்படிங்கறத நீயே முடிவு பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சக்காலத்தி சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க அரோரா. கேவலமா இல்லையா அரோரா?
இதே வேலையை தான் துஷார்கிட்டையும் பண்ணேன். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உன் கூட க்ளோஸா இருக்கேன், நீ என்ன மட்டும் தான் பேம்பர் பண்ணணும், நான் பேசுறதை தான் கவனிக்கணும், நீ வேற எதையுமே கவனிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி துஷார்கிட்டையும் இதே மாதிரி தான் சண்டை போட்ட. இப்போ கமருதீனோட கேமையும் கெடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் கமருதீனை பொறுத்தவரை சரி நம்ம கேமை கேமை பார்த்து விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் கமருதீன் வந்து கண்டிப்பா ஒண்ணு அரோரா பின்னாடி சுத்த போறாரு, இல்லைன்னா பாரு பின்னாடி சுத்த போறாரு. அவருக்குமே வேற என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாம தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை பிரஜினுக்கு பல அட்வைஸை கொடுக்குறாங்க. அதாவது பிரஜின் தனியா விட்டா பல வார்த்தைகள் விட்டுருவாரு, அவரை பொறுத்தவரை பேசும்போது அவர் அறியாம வார்த்தை விடுற பழக்கம் இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணதுக்காக தான் நானும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படிங்கறதெல்லாம் சாண்ட்ரா சொல்லியிருக்காங்க. இதை தான் இந்த இடத்துல திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா எதுக்காக உள்ள வந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும், என்னதான் இருந்தாலும் உனக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க, இனிமேல் வார்த்தைகளை விடாதீங்க. நானுமே ரொம்பவே கோவப்படுறவளா தான் இருந்தேன், என்னோட கேரக்டரை நான் தான் மாத்தினேன். அதே மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வார்த்தை விடுறதையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்களோட கேமை மாத்தி சூப்பரா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த இடத்துல திவ்யா பண்ண விஷயம் ரொம்பவே சூப்பரா அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும், இதுதான் எங்களோட கடைசி வாய்ப்பு, இதுல இருந்து தான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எவ்வளவு கவனமா கேம் ஆடணும், அவங்களோட பேரை கெடுத்துக்காம நடந்துக்கணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இனி வர்ற வாரங்கள்ல பிரஜின் கண்டிப்பா கேம் ஆடுவார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, கண்டிப்பா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பிரஜினுக்கு சில பல அட்வைஸ் எல்லாம் கொடுத்து தான் உள்ள அனுப்பியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரையும் சீக்கிரமாலாம் எவிக்ட் பண்ண மாட்டாங்க. ஃப்ரீ டாஸ்க் வர்ற வரைக்கும் ரெண்டு பேருமே உள்ள இருப்பாங்க, அது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது இந்த வாரம் முழுக்க முழுக்க தப்பு பண்ண பிரஜின் சாண்ட்ரா இவங்களுக்கே பல இடங்களை முட்டு கொடுக்குறாரு. அதே மாதிரி அன்பு கேங்ல இருக்கிறவங்களுக்கு எதிராக பேசவே மாட்டுக்கிறாரு. மாமா வேலை பார்க்கிறவன், மார்க் பண்றவன், அதாவது விக்ரமுக்கு எதிராக எந்த கேள்வியுமே கேட்கல. அதே மாதிரியே சோறு சோப்பு மாப்பு டாஸ்க்ல கனி சாப்பாடை வச்சு ஒரு கேவலமா கேம் ஆடி இருந்தாங்க, இதை பத்தியும் எந்த கேள்வியுமே கேட்கல. அதே நேரத்துல பார்வை ரோஸ்ட் பண்றதுக்கு மட்டுமே தவறல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.